சிவாஜினி சிறிதரன் வணக்கம், வாங்க. உங்கள் செய்தியும் போடலாமாக்கா? நேரம் எனக்கு போடுறேன்னு.
Okay okay. பாப்போம் என்ன அப்படின்றதை பார்க்கலாம்.
ம்
நாற்பது முப்பது கேள்வி செய்திருக்கிறேன் பாப்போம்.
வணக்கம், சிவாஜினி ஸ்ரீதரன். தகவல் நானூற்றி இருபத்தி ஆறு. சுற்றுலா பயணமும் அதன் மகிழ்வும். சுற்றுலா என்றாலே மகிழ்வும் மகிழ்ச்சிக்கும் பஞ்சம் இல்லை. வேலை இடத்தால் நாங்கள் சுற்றுலா சென்றோம். அது அதிசயம் அதிசயப்படும் அளவிற்கு விளையாட்டுக்கள் விளையாடி மகிழ்ந்தோம். குரூப்பாக பிரிக்கப்பட்டு குழுக்களுக்கு இடையிலான போட்டிகள் இடம்பெற்றது. அதில் முதல் விளையாட்டாக பால் தரப்பட்டது. அதில் இருந்து கடைந்து வெண்ணெய் எடுக்க வேண்டும். குறிப்பிட்ட நேரமும் தரப்பட்டது. பின் வெண்ணெய் கட்டியை அலங்காரம் செய்து கொண்டு வரும் நேரத்தில் இயற்கையாக கிடைக்கப்படும் பொருட்களை மலை பகுதிகளில் தேடி எடுத்து அழகான ஒரு மரம் ஒன்று கட்ட வேண்டும். ஓட்டை இருக்கும் சுட்டியலால் ஆணி தரப்படும் நேரத்தில் அடிக்க வேண்டும்.
ம்
வாளால் மரத்தை தரப்படும் நேரத்தில் வெட்டி விழுத்த வேண்டும்.
ம்
துவக்கால் நேர் பார்த்து சுட வேண்டும். வயது பிரிவு இல்லாத விளையாட்டுக்கள் எதுவும் எம்மால் முடியாது என்று சொல்லாமல் அனைவரும் விளையாட வேண்டும். பின்பு பொது அறிவு கேள்விகளும் கேட்கப்பட்டது. விளையாடி வெற்றி பெற்ற குழுக்களுக்கு பரிசில்களும் வழங்கப்பட்டு இளையவரின் ஆடல் பாடல் கொண்டாட்டமும் நிறைவு பெற்றது. என்ன வியப்பு என்றால் நேரம் போனது தெரியாமல் போனது. அத்துடன் எங்களை மறந்து ஓடி திரிந்து விளையாடி விளையாடினோம். இவையும் மனதிற்கு மகிழ்வு தந்தது. சுவை மிக்க உணவுகள் உண்டு மகிழ்ந்தோம். வீடு திரும் உண்டு மகிழ்ந்து வீடு திரும்பினோம். நாங்கள் கடைந்த வெண்ணெயை பாலுக்கு பூசி சாப்பிட்டோம். மிக மிக சுவையாக இருந்தது. ஆதி காலத்தில் மனிதன் எப்படி வாழ்ந்தான்? மின்சாரம் இல்லாத விளையாட்டுக்களை பயன்படுத்தி கரண் போட்டு அடித்தல், இப்படியான மின்சாரம் பாவனையில் இல்லாத விளையாட்டுக்கள் ஆதிகாலத்தில் விளையாடி மகிழ்ந்த விளையாட்டுக்கள் எல்லாம் அங்கே இருந்தது.
அதே மாதிரி அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, நான் நீண்ட காலத்துக்கு பின்பு அந்த பாலிலிருந்து வெண்ணெய் எடுத்த ஒரு விடயத்தை நான் அனுபவித்ததையும் பார்த்ததையும் எனக்கு மறக்க முடியாமல் இருந்தது. நாங்கள் பின்பு அந்த வெண்ணெய் கட்டியை இவர்கள் எங்கள் மேசையில் கொண்டு வைத்தார்கள். நாங்கள் அதை சாப்பிட்டோம். எல்லாரும் சேர்ந்து சுற்றி இருந்து பானுக்கு பூசி சாப்பிட்டோம். அப்பொழுது நாங்கள் நினைத்தோம், அவர்கள் அந்த வெண்ணெய் கட்டியை எங்களுக்குத்தான் தருவார்கள், நாங்கள் வீட்டுக்கு கொண்டு போகலாம் என்று. ஆனால் அவர்கள் நாங்கள் பான் சாப்பிட்டு முடித்து எழுந்தவுடன் அவர்கள் அந்த வெண்ணெய் கட்டிகளை எடுத்து சென்று விட்டார்கள். நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு குரூப்பும் இருநூற்றி ஐம்பது அல்லது முந்நூறு கிராமுக்கு குறையாமல் பாலிலிருந்து வெண்ணெய் கட்டிகளை எடுத்தார்கள். மிக மிக அதிசயப்படக்கூடிய ஒரு இடத்தை நான் அன்றுதான் பார்த்திருந்தேன். மிக மிக மகிழ்வும் மகிழ்ச்சியும் கிடைத்தது. அதே நேரம் நீங்களும் இப்படியான இடங்களுக்கு சென்றிருந்தால் உங்களுடைய அனுபவத்தையும் இதில் நீங்கள் வியந்த விடயங்களையும் நீங்கள் பேசி மகிழுங்கள். நாங்கள் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ம் பார்க்க சூப்பராக தான் இருந்தது. விளையாடின விளையாட்டுகள் நல்லா தான் இருந்தது. உண்மைதான், மின்சாரம் இல்லாத விளையாட்டுகள் தான் அந்த காலத்தில் விளையாடி இருந்தோம். சரி வாங்க பேசுங்கோ, எப்படி போச்சுது? எங்கே ஆளை காணோம் நிற்கிறார்.
வாணி வாணியக்கா வணக்கம்.
சரி ஆ ம் வாங்க.
வாணியக்கா, அந்த மரம் வெட்டுற படத்தை பார்த்து நீங்களா வாணியக்கா? மரம் வெட்டுறத
வெட்டுறதை காணல, வெட்டி முடிச்சது தான் கண்டது.
ஓ அந்த பின்னுக்கு நாங்கள் வந்து மோட்டார் சைக்கிள் மாய ஓடாம அந்த அந்த மரத்தை புடிச்சு கொண்டு ரெண்டு பேர் இருப்போம்.
ஆ
ரெண்டு கொடியங்களும் இங்கால வெட்டுவான். ஒரு குரூப்ல வந்து நாலு நாலு பே பேர் குரூப்புக்கு.
<laughs> நல் நல்லா இருந்திருக்கும். ம் ம் சூப்பர்.
ஆஹ் அப்ப நாங்க ரெண்டு பேரும் அந்த மரம் ஓடாம இருக்கக்குள்ள ஓகே எனக்கு ஆசையா இருந்து எனக்கு பாலால வெட்டணும் போலே இருந்தா கொடியங்க தெரியல சொன்னாங்க, குறிப்பிட்ட டைமுக்கு வெட்டணும், நீங்க வேகமா வெட்ட மாட்டேன்.
ஆ ஆ ம்
அப்ப பாயிண்ட்ஸ் எடுக்கணும் தானே. அப்ப நானும் அந்த ஆஹ் பிள்ளையும் பின்னுக்கு இருக்க அவங்க மரத்தை வெட்டி விழுத்தினாங்க. நான் உண்மையா இது இது வரைக்கும் நான் இப்படி ஒரு இடத்துக்கு நான் போகவே இல்லை வாணி. இப்ப நாங்க விடுமுறை உண்டோடனே எல்லாரும்
இடங்கள் இருக்கு, நாங்கள் போக இல்லை. இடங்கள் இருக்கு, நாங்கள் போக இல்லை, அவ்வளோதான். விளையாட இல்லை.
ஆஹ் ஆஹ் அது ஒரு வித்தியாசமான ஒரு இடம் இருந்தது.
ம்
மற்றது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு மலைப்பகுதி, அந்த நாங்க நிக்கிற தரையில இருந்து மேல பார்த்தோம்னா இருநூறு அடி உயரத்தில் பாணி அக்கா, மலை மலை உயரம்.
ம் ம்
அதுக்கு கீழே தான் அந்த இடம் அமைக்கப்பட்டிருக்குது. அங்க வந்து எல்லாமே உணவுகள் பாலால செய்யப்பட்ட உணவுகள் தான் அங்க அந்த உணவகத்துல வழங்கப்பட்டது. உணவகம், இதுல உணவகம், இந்த முன்னுக்கெல்லாம் விளையாட்டுக்கள், அந்த சேல போட்டு வெளி விளையாட்டுகள் எல்லாம் இருக்கு வெளியால.
அதுக்குள்ள வந்து அந்த நான் கட்டின மரம் ஒன்று காட்டினோம் இல்லை, எங்களோட குரூப்பால கட்டப்பட்ட மரம்.
ஆ.
அந்த மரத்தை அவங்க தந்த நேரத்துக்கு இங்கே ஒரு ஒரு எங்கட குரூப்ல நாலு பேருண்டா ஒரு ஆள் வந்து வெண்ணெய் எடுக்குது, பால்ல இருந்து வெண்ணெய் எடுக்க போல அந்த டைமுக்கு நாங்கள் ஓடி போய் எங்களுக்கு தரப்பட்ட நேரத்துக்கு இங்க வெண்ணெய் கட்டி வர போது நாங்கள் ஓடி போய் மரம் கட்டி முடிச்சிருவோம். மர மரத்தை அழகா.
<laughs> படிக்கணுமா?
ஆஹ் அந்த சாமான எல்லாம் அங்க போய் இயற்கையாக அந்த மரம் செடி கொடிகள் இருக்கும், இலைகள் இருக்கும், பூக்கள் இருக்கும். அவை ஓடி ஓடி அப்படி கொண்டு என்னென்ன உங்களுக்கு மைண்டுக்கு வருதோ அதை செய்து கொண்டு போகணும்.
செய்ய வேணும். ஆமாம். ம் ம்.
ஓ அந்த இது புடுங்க போற இடம் நான் நினைக்கிறேன் ஒரு ஐம்பது மீட்டர் ஓடி போகணும் அந்த இலைகள் குலைகள் பூக்கள் புடுங்குறது.
ஆனால் இப்போ காலையில் பின்னர் வந்துட்டீங்க,
உம் ஓ காலமே நாங்கள் எட்டு மணிக்கு எங்களுக்கு பஸ்ஸுக்குள்ளதான் காலை சாப்பாடு தந்தவே.
நின்றுங்களா?
ஆஹ் எட்டு மணிக்கு விளக்கிட்டுட்டோம். உம் அப்ப அப்படி அங்க போய் மத்தியானம் ஒரு மூன்று மூன்றரைக்கு தான் மத்தியான சாப்பாடு சாப்பிட்டான்.
ஆ சரி, நல்ல ஃபன்னாக இருந்திருக்கும்.
உம் ஆஹ் நல்ல பண்.
சரி, வாழ்த்துக்கள், கலந்து கொள்ளுங்கள். பிரபா.
இல்ல உங்களுக்கு என்ன அதிசயமாக இருந்தது பாடியா? அந்த பால் கட்டி எடுத்தது எனக்கு அதிசயத்தின் மேல் அதிசயம்.
இல்லை, பால் கட்டி அது எனக்கு புதுசாக தான் நீங்கள் சொல்லக்கல.
பண்ணி
ஆனால் மற்ற எல்லாம் தெரிஞ்சது தானே, விளையாடுறது தான், சுடுறது, அதை அப்படி போயின்னு பார்த்து அப்படியே அடிக்கணும்.
உம்
<laughs>
ஆஹ் ஆஹ் உம்
நல்ல விஷயம். ஒரு முறை பார்ப்போம், சந்திப்போம், எல்லாரும் இதை விளையாட்டில் விளையாடுவோம்.
மற்ற ஆஹ் அதான் நீங்க வந்தா எல்லாரும் சேர்ந்து போவோம் அந்த இடத்துக்கு.
ம் ம் சரி.
உம் அடுத்தது வாணியக்கா, அதுல வந்து என்னன்னு சொல்லுவாங்க, அந்த பால் கட்டிய எடுக்கக்குள்ள நான் படம் எடுக்கையில எப்படி பொண்ணு எடுத்துக்கொண்டு இருக்கிறாரு, அவன் பொண்ணு எடுத்துக்கொண்டு இருக்க நாங்கள் ஓடி போட்டோம் மரத்தை டெக்கரேஷன் பண்ணணும் இல்லை. அப்ப எனக்கு போட்டோ எடுக்க வேண்டிய ஒரு இது மைண்டுக்கு வருவோம் இல்லை, எங்கட வேலையைத்தான் செய்யணும் ஒழிய இதுக்கு நிக்க. மற்றது சுட்டியலால அடிக்கிறது அதுகளுக்கு அப்ப டைம் இருந்தது.
ம் ம்.
அப்ப அவங்க போய் நிக்கக்குள்ள மற்ற குரூப்ல ஆடியாவே வெளியில போகக்குள்ள நான் டக்குன்னு போட்டோ எடுத்துட்டேன்.
ஆ
அப்படி ஒரு இது அஹ் அப்படி அந்த அவசர நேரம் மட்டும் சில சில படங்களை உங்களுக்கு தர முடியாம போச்சு. அந்த பெண்ணை எடுக்கிறதுதான் மிக மிக முக்கியம். ஒரு பெரிய மரம் மானியப்பா, மரத்துக்குள்ள அந்த பாலை விட்டுட்டு இப்படி இப்படி அவன் இருந்து சுத்தி கொண்டு இருந்தா இருக்கா அந்த பொண்ணு கீழே கட்டியா வருது.
கடையிறது வருது உடனே கடைதல். ம்
ஆஹ் அதான்.
கடை கடை. சரி, நன்றி, வணக்கம். நன்றி. என்ஜாய் பண்ணியிருக்கிறீங்க.
உம் மற்ற நேயர்களிடம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
நீங்கள் நேர்கள் என்ன விளங்க இல்லை, உறவுகளிடம் கேட்குறாரு எப்படி இருந்ததுன்னு சொல்லி. நீங்களும் இப்படி போனதா அவைகளால் என்று கேட்குறார்.
வணக்கம் மணி.
ஆ
நான் இப்பொழுது இவர் இவருடைய இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். மிக மிக சிறப்பாக இருந்தது. ஆனால் நான் ஒரு தடவையும் அப்படி நாங்கள் போய் நான் சும்மா நாங்கள் கேம்பில் இருக்கும் பொழுது கூட்டமாக போய் சும்மா அந்த அந்த கரம் மாதிரி கீழால ஒரு இது அடிச்சு விளையாடுற கட்டை மாதிரி அடிச்சு விளையாடுற அந்த அதில் இத்தனை பாயிண்ட்ஸ் சண்டு போட்டு எழுதுறது கொள்றது அப்படி விளையாட்டுகள் விளையாடி வின் பண்ணி வந்திருக்கிறோம் இல்லையா.
இப்படியான இது இல்லை. இங்க பிங்கோன்னு சொல்லி விளையாடுவோம், அப்படி செய்வார்கள். மற்றபடி இது இல்லை.
ஆ நன்றி.
இது ஒரு வித்தியாசமா இருந்தது.
நாங்களும் இப்படி போயிருக்கிறோம். ஆனா நாங்கள் உடனடியாக பாட்டு எழுதி உடனடியாக டான்ஸ் செய்திருக்கிறோம். மற்ற சின்ன கைவேலைகள் செய்திருக்கிறோம். அந்த படங்கள் கீறது, கண்ணை மூடி போட்டு அந்த அந்த பாசறை இப்ப இப்ப இல்லை, கொஞ்சம் காலத்து முந்தி இப்ப அப்படி நாங்கள் செய்ததா தெரியல. முந்தின செய்ய சொல்றேன். கருங்காட்டு பாசறை போனாங்கள். அப்ப அந்த கண்ணை மூடி போட்டு ஒரு உருவத்தை தருவினா அதுக்கு வால் கை அப்படி வைக்கிறோம்னு செய்த நாங்கள். மற்றது இந்த கார்ட்போர்டு சின்ன பிடிவான பேப்பரெல்லாம் வெட்டி பூக்குகள் அதுகள் அப்படி அதுகள் செய்த நாங்கள். அப்படி செய்த நாங்கள். மற்றது இப்போ போட்டி நிகழ்ச்சி செய்த நாங்கள், கேள்வி மறுமொழி அப்படி செய்த நாங்கள். எப்படியான செய்யல நாங்கள்.
சரி, நன்றி. நாங்கள் ஒன்று கூட இல்லை, எல்லாவற்றையும் செய்வோம். எப்பண்டு தேதி போட இல்லை, அநேகமாக அடுத்த மாதம் இருக்கும். இப்போ செல்வியக்காக எந்த இடத்துல மீட் பண்ணுறது உங்களுக்கு வசதியாக இருக்கும்? ஆ
வணக்கமானி.
உங்களுக்கெல்லாம் இந்த இடங்கள்ல பொதுவாக ஒரு பார்க்கண்டா எதில் மீட் பண்ணுறது வசதியாக இருக்கும் ஜெயமலராக்களுக்கெல்லாம்?
அம்ஸ்டர்டாம் அந்த பகுதி என்றாலும் பெரிய தூரம் இருக்காது.
ஆ ஆ அம்ஸ்டர்டாமுக்கு வாங்களேன்.
பரவாயில்ல நினைக்கிறேன். எசன் வந்து கொஞ்சம் எங்களுக்கு
இல்ல நீங்க
ஜேர்மன் ஜேர்மன் தான் ஹொலண்டில் போல.
கிட்ட.
ஜெர்மன்ல ஜெர்மன்ல நீங்கள் கிட்டவா?
ஆ
நீங்கள் லைசன் என்றாலும் கன தூரம் இருக்காது தானே? ஒன்றரை மணி
உம் எஸ்எல்ல பெரிய பார்க் இருக்குது. எஸ்எல்ஏண்டா பெரிய பார்க் இருக்கு அங்க நல்ல.
அதான் அது எவ்வளோ வரும் உங்களுக்கு ஹொலண்ட்லேருந்து நேரம்?
பாக்கு. ஆ பெரிய ஒரு ரெண்டரை மூன்று மணி அளம் செல்லும்.
மூன்று மணி அப்படி ரெண்டரை மூணு மணி எடுக்கு, மூன்று மணி எடுக்கு. எங்களுக்கு மூன்று எடுக்கும் எப்படியும்.
இந்த கேஃப்லார் அந்த சர்ச் பார்க்க எவ்வளோ நேரம் உங்களுக்கு?
எங்களுக்கு
அது கொஞ்சம் கிட்ட, அது ரெண்டரை மணித்தியாலம் ரெண்டு முக்கால் மணித்தியாலம் வரும்.
ம் கேஃப்லார் கேஃப்லார் கோயில் அந்த பார்க்க
எதை சொல்றீங்க வாணி? கேவலாரோ? கேவலார் கேவலார் கிட்ட
உங்களுக்கிட்டவா?
அது இதே இவைக்கு கொஞ்சம் கிட்ட, எங்களுக்கு இங்கே வர அப்படி ரெண்டரை ரெண்டகா மணித்தியாலம் ரெண்டரை மணித்தியாலம் எடுக்கும்.
எங்களுக்கு கிட்ட.
ரெண்டு
உங்களுக்கு கொஞ்சம்
தெரியல பாப்போம்.
மணித்தியாலம் எப்படியும்
வேணும்னா இப்போ அதுக்கெல்லாம் நவராத்திரி வருது சரியா? அந்த நாங்கள் பார்த்த தேதிகளுக்குள்ள. அப்போ
எப்ப அது எப்ப வாணி நவராத்திரி?
நவராத்திரி நான் நினைக்கிறேன் பன்னெண்டு பது வார மாதம்.
பத்தாம் மாசம் வருமா? அதான் பத்தாம் மாசம், அதான் வார மாசம்.
ஓ சாரி சாரி பத்து ஓ பத்தாம் நான் எட்டு நினச்சேன்.
நவராத்திரி மூன்றாம் தேதி தொடங்குதாகணும் என்ன?
மூன்று துவங்கி பன்னெண்டு பதிமூணு முடியுது. பன்னெண்டா இருக்கணும் அநேகமாக.
ம்
அப்போ அதையும் பார்க்கணும், உங்களோட வசதியையும் பார்க்கணும்.
குளிர்களும் வந்துடுமே, மழை குளிர்.
குழி அவ்வளவு பெருசாக வராது, அக்டோபர் தானே. பார்ப்போம். அப்படியே வாரம் மாதம் ஒரு சந்திப்பு செய்வோம். ஆனால் இன்னும் திகதிகள் உறுதிப்படுத்தப்படவில்லை. என்ற வசந்தாக்கா பக்கத்தில் தான்
அதான் முத முதலே நீங்கள் சொன்னாதான் மணி நான்
ஐப்பசி தேதி கொஞ்சம்
லீவுகள் எடுக்கலாம் எடுக்கலாம்.
நாங்கள் ஆமாம்.
அதான் ஒரு முறை பார்த்துட்டு வசந்தாக்கா பக்கத்தில் கொஞ்சம்.
சனி ஞாயிறு வரும்.
ஆ
இங்க லீவுகளும் பள்ளிக்கூட லீவுகள் விட
சனி ஞாயிறு தான்.
இல்ல
போகுது.
ஓ ஓ ஓ சனி ஞாயிறு தான், சனி ஞாயிறு தான், சனி ஞாயிறு மணி ரெண்டில் ஒரு நாள் தான் வரும்.
வஜிதாக்கு வஜிதாக்கு முதலே அறிவிக்கும்.
நாங்களும் திரும்ப திங்கக்கிழமை திரும்ப போகணும். ஓகே பாப்.
பதினஞ்சு மாசம் கஷ்டம்.
ஆ
பதினஞ்சு பதினாறு பதினேழு பள்ளிக்கூட லீவுகள் விடுது இங்க.
பாப்போம், யோசிக்கிறோம்.
பள்ளிக்கூட லீவு எப்போ வருது?
பதினாறு
அக்டோபர் லீவு தானே பள்ளிக்கூடம்.
ம்
ஒரு ஒன் வீக், ஒரு ஒரு கிழமை தானே அந்த லீவு?
திகதி தெரியல எனக்கு, ஞாபகத்தை காணேன்னு. ரெண்டு கிழமை லீவு பள்ளிக்கூடம்.
ஆ, இங்கே ஒன் வீக், ஒரு கிழமை தான். டிசம்பருக்கு தான் ரெண்டு கிழமை. ம் தெரியல, பார்ப்போம். டிக்கெட்டிலையும் பார்த்துட்டு ஒரு தரம் திகதிகளையும் பார்த்துட்டு உறுதிப்படுத்துவோம். ம் ஒன்று முடியும் ஒன்று வந்து சேரும். பதின் நவராத்திரிக்கு இருக்கு.
பதினஞ்சு நாலு பதினஞ்சு பதினாறு கஷ்டம் கிடக்கு நடக்குது.
ம் தெரியல, பார்ப்போம் ஒரு முறை. ரெண்டா டிக்கெட்டெல்லாம் பார்க்க பார்க்க கூடிக்கொண்டு போகுதோ, அதையும் போடணும். சரி, பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.